இந்த மாட்டின் உரிமையா ஓரமா உட்காந்துருக்கு. இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நேத்தி கடை நான் அங்கிட்டு வந்திருக்கேன். காவல்துறை சார்ந்த ஸ்பெஷல் டீம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு வடமஞ்சி விரட்டில் எண்ணற்ற சிறந்த வசனங்கள் எழுதி கொடுத்துக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டி வளரும் வர்ணனையாளர் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு அன்பு சகோதர மாயி தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அண்ணே, இந்த முன்னாடி இருக்கிறபடி ஓரம் வந்துருங்க. டீம் கேப்டன் மாடு கயிறு வாங்கலாம் அண்ணே. ஓகே, மாடு கயிறு வாங்கலாம் அண்ணே. இந்த முன்னாடி இருக்கிற ஓரமா வந்துருங்க. மாடு கயிறு வாங்கலாம். டைம் ஸ்டார் சொன்ன வீரருக்கு தான் வீரர்கள் உள்ள வரணும். சப்ஸ்டியூட் ஆற வர பண்ணக்கூடாது, கவனமா இருந்துக்குங்க. விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க. 25 நிமிடம், கடைசி 5 நிமிடம் கால் முட்டிக்கலாம். வெயிட் பண்ணுங்க. டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு வீரர். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று மாவீரன் சத்தியமூர்த்தி வக்கீல் கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. அப்ப வால் மண் எடுத்து பிடிக்கூட கீழே போட்டு பிடிக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலி பட்டி சி ஊமை மந்த கருப்பணசுவாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த 9 வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு இல்லை 9 வீரர்களா.
அண்ணே இந்த ஒன்னா நம்பர்,
அண்ணே அண்ணே ஒன்னா நம்பருக்கு வாங்க.
அண்ணே ஒன்னா நம்பர், அண்ணே அண்ணே ஒன்னா நம்பர்.
நம்பர் ஒன்னா நம்பருக்கு வாங்கப்பா. இங்க வாங்க, ஒன்னா நம்பர் வாங்க. எந்த ஒன்னா நம்பர்ப்பா? அண்ணே நம்பர் ஒன்னா நம்பருக்கு வாங்க. அண்ணே பால் பிடிச்சிருக்க ஒன்னா நம்பருக்கு வாங்க. அண்ணே வெயிட் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொல்லியாச்சு, மாற்று அணியில இருந்து கலந்து விளையாடக்கூடாதுன்னு. அண்ணே அஞ்சாம் நம்பர் யாருண்ணே? அண்ணே அஞ்சாம் நம்பருக்கு வாங்க. அஞ்சாம் நம்பருக்கு வாங்க. அண்ணே வெயிட் பண்ணுங்க. அண்ணே நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, காளையின் சிறந்த காளை.
சிறப்பு மிக்க 9 வீரர்களா? அறிவு மிக்க 9 வீரர்களா? 9 வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை. மிக துடிப்புடன் வள வந்த வாழ வெட்டியோ சுண்டியல கூடாது, எவ்வளவு வேணாலும் சவட்டிக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வாழ வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது, எவ்வளவு வேணா சவட்டிக்கலாம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காளையா, மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக சக்கந்தி ஆட்ட நாயகன் நட்சத்திர நாயகன் கமல் சக்கந்தி சார்பாக, மேலும் மேலூர் தும்பப்பட்டி ஆனந்த் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகளுடைய நம்பிக்கை நட்சத்திரம் கமல் ராகேஷ் அவர்கள் சார்பாக, வெள்ளலூர் நாடு தும்பப்பட்டி ஆனந்த் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை வாழை வெட்டியோ சுண்டியோ எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கீங்க. அடே மாட்டின உரிமையாளர் இங்க வாங்க. மாட்டின உரிமையாளர் இங்க வாங்க. மாட்டின உரிமையாளர் இங்க வாங்க. வேமா வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா? அட வீரர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. டைம் ஸ்டாப் பண்ணி வீரர் வெயிட் பண்ணுங்க. ஓகே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? வானுக்கு வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை மூட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அடைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சோமு கோணர் நினைவாக கொட்டகுடி பெரிய சாமி அவரது காளை.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, பலவிழி ஓட்டமா,
சிறப்பான காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பாசாங்கரை
அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர் தங்களுக்கான சாப்பாடு டோக்கன் விழா கமிட்டியிலிருந்து ஒரு ஆள் மட்டும் வாங்கிட்டு போயிருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
9 வீரர்களா?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சிறப்பான காளையா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுக்குட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 மாணவர்களா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு. காளையர்களா?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சிறப்பான காளையா? மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டினா இதுலையா போட்டி எங்க பார்த்துடவா? காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாம் ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுக வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருநீர நாயகனா? ஐயா தட்ட 9 வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பண்ணசாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயா தட்ட 9 வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா?
என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரா அந்த வரலாற்றை பதிக்க போவது கொம்பால் மிரட்டுகின்ற காளையா.
நாளைய வரலாறு. அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி சோமு கோனார் நினைவாக கொட்டகுடி பெரிய சாமி அவரது காலை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள்
விரைந்து ஆடுகள் நோக்கி வருகின்றனர். அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு பாசாங்கரைக்கு பெருமை சேர்த்திடவா?
கூலி வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லு நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை சிவ.
பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா நாளைய வரலாறு.
இன்றைய வீரா அந்த வரலாற்றை படிக்க போவது ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்கணம் இல்லாதவர்க்கு எக்கணம் இல்லை. வீரம் இல்லா நெஞ்சம் பயந்து ஓடும், வெற்றி கொண்ட நெஞ்சம் துணிந்து ஆடும். வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தோண பெறுவதற்கு வீரர்களே தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
9 வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயா தத்த வீரமா? வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா என பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
இல்லை வேங்கைக்கா? காலங்கள் கடந்து விட்டன.
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க சக்கந்தி மண்ணுதா எங்க ஊரு. அந்த முனியாண்டி அருளால் ஆடுது. அப்ப மாட்டு மேல தப்பக்கூடாது. அந்த முனியாண்டி அருளால் ஆடுது பாரு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் விரித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாளாட்டு, மனம் முழுவது எங்கள் வீர விளையாட்டின் ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக சக்கந்தி நட்சத்திர நாயகன் கமல் ராகேஷ் சார்பாக மற்றும் மேலூர் தும்பப்பட்டி ஆனந்த் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்த அழகர் கோவில் தீபக் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இருபிலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
காளையின் பிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கால்வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கைதைக்கு 9 வேங்கையா என பொறுத்திருந்த பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இருபிலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
பலவிழி ஓட்டமா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்ப மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அரங்கரிப்பதற்காக கொட்டகுடி சோமு கோனார் நினைவாக பெரிய சாமி அவரது காலை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வந்த வாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வர்ணனையாளர் திருவாடனுக்கு அருகாமையுள்ள பபலக்கண்ணி காளிதாஸ் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் நாச்சமி குருசு பாலா தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். காலையின் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். காலையின் சிறந்த காலை. இப்ப மாட்டை விட்டுருங்க, போய் கவனமா இருங்க, மாட்டை விட்டுருங்க, கவனம் கவனம்.
கவனம் கவனம் கவனம்
ஓகே. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமமந்த கருப்பணசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் பாசாகர் அழகவரது மருது காலையின் உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஹலோ ஹலோ, கூலிப்பட்டி பரிசாச்சு பாருங்க. கூலிப்பட்டி பரிசாடி பாருங்க. அருமையான ஒரு வளர்ப்பு. மாடு வளர்த்தா இப்படித்தான் வளர்க்கணுங்கிற உதாரணம். ஜோரா கைதட்டலாம். வாங்க ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கொட்டகுடி சோமு கோனார் நினைவாக பெரிய சாமி அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு.